அடியேன பருவத ராஜன் பெற்ற பரமசிவனுக்கேற்ற. அடியே பருவத ராஜன் பெற்ற பரமசிவனுக்கேற்ற அம்மா பார்வதி தேவி வந்தே. ஒய்யாரமாக அடியே பார்வதி தேவி வந்தே. அடியே இந்த உலகத்தனில் முந்தி பிறந்தவளா. அடியே இந்த உலகந்தனில் முந்தி பிறந்தவளா. அடியே ஈஸ்வரி மாது வந்தே. ஒய்யாரமாக அடியே பார்வதி மாது வந்தே. அம்மா ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலை போலே அம்மா பார்வதி தேவின் நானே.
எப்படிம்மா?
நந்தீஸ்வரா, நான் யார் என்று சொன்னேனே, புரிந்ததா என்ன?
ஆ எப்படி?
அதாவது இந்த பிரபஞ்சத்துல மொத்தம் 7 14 லோகம் இருக்கிறது.
ஆ சரி, 14 லோகம்.
எப்படி இந்த பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய பிரபஞ்சத்துல அண்டத்திலே 7 லோகம், பூமி கடியில 7 லோகம்.
ஆ சரி, எப்படி?
அண்டத்துல எப்படி? சத்தியலோகம், வைகுண்டம், தபலோகம், தானியலோகம், யமலோகம், சொர்க்கலோகம் என்று சொல்லக்கூடிய 7 லோகம் அண்டத்திலே இருக்கிறது.
ஆ ஆ ஆ
பூமி கடியில அதல, விதல, நிதல, சுதல, ரசுதல, மகாதல, பாதாள என்று சொல்லக்கூடிய 7 லோகம் பூமி கடியில இருக்கிறது.
ஆ சரி.
அப்படியாப்பட்ட இந்த ஈரேழு 14 லோகத்திலே நடப்பன, பரப்பன, ஊர்வன, நீந்துவன என்று சொல்லக்கூடிய 84 லட்சம் ஜீவராசிகள் மொத்தம் இருக்குதப்பா.
ஆ ஆ ஆ சரி, 84 லட்சம் ஜீவராசிகள்.
எப்படி? ஆமா, நடப்பன, பரப்பன, ஊர்வன என்ன?
ஆ ஆ
நடப்பன நடந்து செல்லக்கூடிய ஜீவராசிகள், ஆடு, மாடு, கோழி, பன்றி, இந்த மனுஷ ஜீவராசிகள்லாம் இருக்குதல்ல, அதுல 21 லட்சம் இருக்குது.
சரி, ஆமாம். ஆ
பறக்கின்ற பட்சிகள் என்று சொல்லக்கூடிய காகம், குருவி, ஆமா, அதுல 21 லட்சம் இருக்குது.
அட பறவை இனம். ஆ ஆ
இன்னும் ஊர்ந்து செல்லக்கூடிய ஜீவராசிகள்
பாம்பு, தேளு, பூரா, நட்டு. ஆ ஆ ஆ ஆமாம்.
இதெல்லாம் இருக்குதுல்ல, அதுல 21 லட்சம் இருக்குது.
ஆ
இன்னும் நீந்தி செல்லக்கூடிய ஜீவராசிகள் கடல்ல தண்ணியில் இருக்குது பாத்தியா, மீன், எறா, சொரா சொல்லக்கூடிய மீன் ஜீவராசிகள்
ஆ அட மீன், தவளை, இந்த பாம்பு எல்லாம் தண்ணியிலே இருக்குது.
தண்ணியில் இருக்குது, அதுல 21 லட்சம் இருக்குது.
ஆ ஆ
அப்படியாப்பட்ட அனைத்து ஜீவராசிகளுக்கும் 84 லட்சம் ஜீவராசிகளுக்கும் தாயாக விளங்கி வரக்கூடிய உமையவள் பார்வதியோ என்னுடைய பெயர்.
ஆ ஆ ஆ அப்படியா? ஓஹோ, தங்களுடைய பெயர் பார்வதி. ஆ
ஆமா, இந்த உலகத்திற்கெல்லாம் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உலக தாய் என்று சொல்லக்கூடிய உமையவள் பார்வதியோ என்னுடைய பெயர்.
ஓஹோ, சரிம்மா, பார்வதி.
ஆமா ஆமா, உலகத்தாய் என்று சொல்லக்கூடிய உமையவள் பார்வதியாக இருந்தாலும் மதுரையிலே மீனாட்சியாகவும், காஞ்சியிலே காமாட்சியாகவும், காசியிலே விசாலாட்சியாகவும், காஞ்சிபுரத்திலே பல பேர் நாமங்கள் உண்டு எனக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ சரி.
மதுரையிலே மீனாட்சி, காஞ்சியிலே காமாட்சி, காசியிலே விசாலாட்சி, திருக்கடையூரிலே அபிராமி, சிதம்பரத்திலே சிவகாமி, சீர்காழியிலே கொம்பேரி சாரதாம்பாள் என்று சொல்லக்கூடிய
ஆ இத்தனை பேர்ல லோன் வாங்கியிருக்கிற,
லோடு வாங்கியிருக்கேம்மா. சண்டாள பாவி,
போகிற ஊருக்கெல்லாம் ஒவ்வொரு பேர் வச்சிருக்கிற.
1008 பேர் நாமங்கள் கொண்டவன் நான்.
அப்படியா?
ஏண்டா என்ன பார்த்து என்ன லோன் வாங்குற பொம்பளை மாதிரியே தெரியுது என்னைய?
இல்லை, இத்தனை ஊரில் இத்தனை பேருன்னா அப்புறம் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு லோன் வாங்கினா என்ன ஆகுது?
சண்டாளா, கந்து கந்து விடுற பொம்பளை மாதிரி தெரியுதா?
ஆ சரியம்மா, சக்திங்கிறீங்க, உங்கள் பேர் பார்வதி.
ஆமா, உலகத்துக்கெல்லாம் தாயாகிய அனைத்து ஜீவராசிகளும் உலக தாய் உமையவள் சக்தி என்று சொல்லக்கூடிய பார்வதி என்னுடைய பேரப்பா.
அப்போ உங்கள் தாய் யார்?
ஆனா நான் எப்படி பிறந்தேன்?
ஆ
என்னை பெற்றெடுத்த தாயார்.
ஆமாம், எல்லாத்துக்கும் அம்மாங்கிறீங்க, உங்கள் அம்மா யாரு?
ஆமா, நான் எப்படி பிறந்தேன் சொன்னாதானே உனக்கு தெரியும்.
ஆ ஆமாம்.
அடி இந்த உலக பேருக்கு முன்னே
இந்த உபயவளோ நான் பிறந்தேன் என் அம்மா. இந்த அகில பிறக்கும் முன்னே இந்த ஆதிசக்தி நான் பிறந்தேன் என் அம்மா. அவந்த பரவுல அம்மா உலகமெல்லாம் அம்மா பார்வதியா அம்மா அவதாரித்தே.
எப்படிம்மா?
புரியுதா?
எப்படி?
அதாவது இந்த உலகமெல்லாம் பிறப்பதற்கு முன்பு இந்த உமையவளோ நான் பிறந்தேன்.
அப்படியா?
இந்த அகிலமெல்லாம் பிறப்பதற்கு முன்பு இந்த ஆதிசக்தி நான் பிறந்தேன்.
அதுதான் எப்படி?
அதாவது இந்த உலகத்திலே எந்த ஒரு ஜீவராசியும் பிறக்கவில்லையப்பா. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகம்னு சொல்லுவாங்கல்ல.
இது பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா.
பிள்ளைங்களுக்கு.
அப்படியாப்பட்ட முதல்ல ஆதி பகவான் என்று சொல்லக்கூடிய முனிவர் ஒருவர் மட்டும் தான் இருக்கிறாரு.
ஆதி பகவான்.
ஆதி பகவான் என்று சொல்லக்கூடிய முனிவர் ஒருவர் தான் இருக்கிறாரு.
சரி.
எந்த ஒரு ஜீவராசியும் கிடையாது, மண்ணு மரம் எதுவுமே பிறக்கல.
ஓஹோ.
அப்ப என்ன பண்றாரு, உலகத்தை படைக்க வேண்டும் சொல்லி தன்னுடைய மனதார யோசனை பண்ணிட்டு எத்தனையோ தவம் பண்றாரு, யாகம் பண்றாரு ஆமா.
வருஷ கணக்கில்.
எத்தனை யாகங்கள் செய்தாலும் எல்லாமே சூன்யமயமாயிருது, ஒண்ணுமே பலன் கொடுக்கல.
சரி. ஆ ஆ
சரி, தன்னுடைய மனதை யோசித்துக்கொண்டு தன்னுடைய உடம்புல இப்படி தேய்க்கிறாரு.
ஆ ஏடா இத்தனை நாளாக தவம் பண்ணுறமே ஒரு புண்ணியம் இல்லையே
தேய்க்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு தன்னுடைய மனதில் யோசனை வந்து இப்படி நம்ம நெஞ்சை தேய்க்கும் போது கையிலே அழுக்குருண்டை அகப்படுது.
ஆ சரி.
வெகு நாட்களாக குளிக்காம படியால் இருந்தபடியாலே அவருடைய கையில அழுக்குருண்டை அகப்படுது.
ஆ சரி.
சரி, இந்த அழுக்குருண்டையில என்ன இருக்க போகுதுன்னு சொல்லி அந்த அழுக்குருண்டை அப்படியே கையில வச்சு உருட்டிட்டே இருக்கிறாரு.
ஆ
அது கிள்ளி கிள்ளி பார்க்கிறாரு.
ஆ ஆ சரி.
யாரு? ஆதிமுனிவர். அவர் முத முதல்ல அப்படி செஞ்சதுனாலதான் நம்ம கையிலே ஏதாவது கையில் அகப்பட்டோன்னு கையிலே பிடிச்சி உருட்டிகிட்டே இருப்போம்.
ஆ ஆ
கையில் ஏதாவது பொருள் கிடைச்சதுன்னு உருட்டுவோம், கிள்ளி கிள்ளி பார்ப்போம்.
உருட்டுவோம், உடம்புலையும் அழுக்கு வருது.
ஆமா, அப்படியாப்பட்ட சரி, இது சாதாரண அழுகுருண்டை தான், இதுல என்ன இருக்க போகுதுன்னு சொல்லி அதை உத்து பார்க்கறாரு.
ஆ ஆ ஆ
அதுல ஓம் என்ற ஒரு அச்சரம் தெரியுது, ஓம் என்ற ஒரு எழுத்த மாதிரி தெரியுது.
சரி. ஆ
சரி, இந்த அழுக்குருண்டையில என்ன சக்தி இருக்க போகுது என்று சொல்லி அந்த அழுக்குருண்டையை இந்து மகா சமுத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்து மகா சமுத்திரத்துல தூக்கி எறிகிறாரு அவர் முனிவர்.
ஆ ஆ சரி.
அந்த அழுக்குருண்டை அகப்பட்டது அந்த தண்ணியிலே ஓம் என்ற ஒரு சத்தத்தோடு போய் உழுவுது.
ஆ ஆ அந்த அழுக்கு.
ஆமா, அழுக்குருண்டை வந்து தண்ணியில போட்டோன்னு ஓம்னு ஒரு சத்தம் கேட்குது.
ஆ ஆ
அதனாலதான் இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பெரிய கிணத்துலயே சரி ஒரு குளத்துலயே சரி ஒரு கல் போட்டோம்னா ஓம் அப்படிங்கிற ஒரு சத்தம் அப்படியே வரும், சத்தம் வருது.
ஆ ஆ ஒரு ஏதோ ஒரு சவுண்டு வருது, ஆ ஆ
அந்த ஓம் என்ற ஒரு சத்தம் வந்தது.
ஆ
அந்த அழுக்குருண்டையாகப்பட்டது மூழ்கி உமையவள் பார்வதி நான் பிறந்தேன்.
ஆ அந்த ஆதிபவனுடைய அழுக்கில் போகிறது ஏன் நீ?
அந்த அழுக்குருண்டையில என்ன சக்தி இருக்க போகுதுன்னு சொல்லி இந்து சமுத்திரத்திலே தூக்கி எறிய அழுக்குருண்டையாகப்பட்டது மூழ்கி ஓம் என்ற ஒரு சத்தத்தோடு இந்த உமையவளோ நான் பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஓஹோ.
ஆமா, என்னடா ஆச்சரியமா இருக்குது, இந்த அழுக்குருண்டையில என்ன இருக்க போகுதுன்னு சொல்லி என்ன சக்தி என்று சொல்லி நாம் நினைச்சோம்.
ஆ என்ன சக்தி இருக்குது ஆ
ஒரு மாபெரும் சக்தியாக மகா சக்தியா வந்து ஒரு பெண்ணா இருக்கிறாளே, இவளுக்கு முதல்ல சக்தி என்று பெயர் வைக்க வேண்டும் என்று சொல்லி ஆதி பகவான் முனிவர் எனக்கு முதல்ல சக்தி என்று பெயர் வைத்தார்.
ஆ ஆ அட முத முத நீங்கள் பிறந்த உடனே உங்களுக்கு வச்ச பேர் சக்தி.
சக்தி என்ன சக்தி இருக்கும் போது நம்ம நினைச்சோம், இது மகா சக்தியாக வந்திருக்குது என்று சொல்லி சக்தின்னு பேர் வைக்கிறார் ஆதி முனிவர்.
ஆஹா. ஆ
பேர் வச்சுட்டு வஞ்சிடறாரு. நான் பிறக்கும் போது எப்படி பிறந்தவ, அதாவது பிறந்த மேனியாக பிறக்கும் போதே ஒரு குழந்தையா பிறக்கல, ஒரு கன்னியாக நான் பிறந்தவள் நான்.
எப்படி? ஆ ஆ எப்படி பிறந்த?
அதாவது பிறந்த மேனியாகவே.
அம்மனத்தோட.
ஏய் பாத்தியா ஏறின மரத்திலேயே பங்கு
ஆ இல்லை, நாங்களாம் பின்ன கோமணம் கட்டிக்கிட்டே பிறந்தோம், இல்லை ஜட்டி போட்டுட்டு பிறந்தோமா?
ஏ அதத்தான் ஏ நீ அப்படிதான் பிறந்திருக்க. ஆனா நீ பிறக்கும் பொழுது சிறிய குழந்தையா பிறந்திருப்ப.
ஆமாம்.
ஆனா நான் அப்படி பிறக்கும் போதே பருவ பெண்ணா பிறந்தேன்னு சொல்றேன்.
அட வயசு பிள்ளையாவ.
ஆமா, பிறந்த மேனியாக பிறக்கும் பொழுது தலையில வயிறு கிரீடம்.
ஆ ஆ
எப்படி தலையில வயிறு கிரீடம், இந்த மூக்கில இந்த முத்து மூக்குத்தி, இன்னும் இடது கண் வலது கண் நெற்றி கண்ணோடு வலது கையில திரிசூலத்தோடு நான் பிறந்தவள்.
கிரீடம். ஆ ஆ அப்படியா?
ஆமா, உடம்புல எந்த ஒரு ஆடை ஆபரணம் கிடையாது.
அப்புறம் ஆ ஆ
தலையில வயிறு கிரீடம் இருக்குது, மூக்கில முத்து மூக்குத்தி இருக்குது, கையில திரிசூலம் இருக்கிறது.
ஆ பார்த்துக்க.
அப்படியாக நான் பிறந்தவள்.
அவர் பாக்குறாரு, நம்முடைய கிருபையால பிறந்தபடியால இந்த குழந்தை நம்மளுக்கு பொண்ணு மாதிரி. பொண்ணு நிர்வாணமா இருந்தா பெற்ற தந்தையார் பாப்பாரா?
எப்படி பாத்துக்குவாங்க?
அதனால அவர் ஓ சக்தி என்று பேர் வைத்து என்னை பார்த்து ஓடி மறைஞ்சிட்டாரு.
அவரு ஆதி பகவான்.
ஆமா, மறைஞ்ச உடனே என்ன ஆகுது தெரியுமா?
சரி.
சரி, இந்த விஷயம் எல்லாம் என்னுடைய ஞான திருஷ்டியில எனக்கு தெரியுது.
ஆஹா.
எப்படி?
ஆ.
என்னுடைய ஞான திருஷ்டியில நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி.
உலகத்தை படைக்க வேண்டும், அதனாலதான் ஆதிமுனிவருடைய கிருபையால் நம்ம பிறந்திருக்கிறோம்.
ஆ.
உலகத்தை படைக்க வேண்டும் என்று சொல்லி முதன் முதலாக ஒரு ஆம்பளையை படைச்சேன்.
ஆ. ஆ.
அந்த ஆம்பளையை என்னுடைய பக்கத்துல கண்ணே தேவின்னு என் பக்கத்துல வந்தாரு.
சரி.
தேவின்னு சொன்ன உடனே என்னுடைய பக்கத்துல வந்தவரு எனது இடது கண் வலது கண் நெற்றி கண்ணை பார்த்து அவர் பயந்து ஓடிட்டாரு.
ஆ. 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 சரி.
யாரு? முதல்ல நான் படைச்ச ஆம்பளை என்னை பார்த்து பக்கத்துல வந்துட்டு கண்ணே தேவின்னு வந்தவர் என் நெற்றி கண்ணை பார்த்து சூலாயுத்தை பார்த்து பயந்து ஓடிட்டாரு.
ஆ. சரி.
இரண்டாவதாக ஒரு ஆண் குழந்தையை படைச்சேன்.
ஆ.
அந்த ஆண் குழந்தையை அம்மா என்று என்னுடைய பக்கத்திலே வந்தது.
ஆ.
அம்மா என்று என்னை அழைத்தபடியாலே நான் மகனே குழந்தை என்று சொல்லி இந்த பிள்ளை யாராக இருக்க முடியும் என்று சொல்லி அந்த பிள்ளையை பார்த்து பிள்ளையே நீ யார் என்று கேட்டேன்.
ஆ. ஆ. பிள்ளையே நீ யார்?
ஆமா, நம்மளுக்கு கல்யாணமும் ஆகல, குழந்தையும் இல்ல.
ஆ. ஆ. ஆ.
ஆனா இந்த குழந்தையாகப்பட்டது எடுத்த வார்த்தைக்கு அம்மா என்று நம்ம அழைக்குதே, இந்த பிள்ளை யாராக இருக்க முடியும்னு சொல்லி பிள்ளையே நீ யார் என்று கேட்டேன்.
ஆ. ஆ.
அந்த குழந்தை யார் தெரியுமா?
யாரு?
இன்று விநாயகர், விக்னேஸ்வர், கணபதி என்று சொல்லக்கூடிய கும்பிடுறமில்ல சாமி பிள்ளையாரு.
பிள்ளையாரு.
அந்த பிள்ளையார் தான் நான் முதல்ல படைச்ச குழந்தை.
ஆ. அவருக்கு முதல்ல வச்சவர் பிள்ளையார் தான்.
பிள்ளையார் தான்.
ஆஹா.
இந்த காலத்துலலாம் விக்னேஸ்வரர், கணபதி, விநாயகர், கணேசன் அப்படிங்கிற பேரு.
ஆ, கணேசன். ஆ ஆ. அப்படியா?
ஆமா,
அப்போ அந்த பிள்ளையார் கோயிலில் இந்த பிள்ளையாருக்கு வந்து முதல்ல வச்சவர் பிள்ளையார்.
பிள்ளையார் தான். நான் முதல்ல அந்த பிள்ளையா நீ யார் என்று கேட்டேன் அல்லவா, அது பிள்ளையா நீ யார், பிள்ளையா நீ யார், கடைசியில பிள்ளையார் ஆகி போச்சு.
ஆ. சரி, மூணாவது.
ஆமா, சுருக்கமா சொல்லப்போனா இப்பதான் வந்து விநாயகர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆமாம்.
அண்ணா அந்த காலத்துல பழைய காலத்து கோயிலெல்லாம் பிள்ளையார் கோயில்னு தான் சொல்லுவாங்க, பிள்ளையார் பிள்ளையார் கூட சொல்லுவாங்க.
இல்லை, இன்னும் நிறைய இடத்துல பிள்ளையார் தான் சொல்கிறாங்க. ஆ.
அப்படியாப்பட்ட இரண்டாவதாக படைத்தது பிள்ளையார் என்று சொல்லக்கூடிய விக்னேஸ்வர கணபதியை என்னுடைய மகனாக நான் ஏற்றுக்கொண்டேன்.
சரி. ஆ.
மூன்றாவதாக ஒரு ஆம்பளையை படைச்சேன்.
ஆ.
எப்படி?
ஆ.
கரிய நிறத்தோடு மூன்றாவதாக ஒரு ஆம்பளையை படைச்சேன்.
ஆ.
கண்ணே தங்கா என்று என்னுடைய பக்கத்துல வந்தார்.
அட, ஓ தங்கான்னு வந்தார்.
ஏய், ஓ தங்கா இல்ல கிடையாது, கண்ணே தங்கான்னு பக்கத்துல வந்தாரு.
ஓ தங்கா. ஆ.
சரி, என்னை தங்கா என்று அழைத்த உடனே நான் அவரை நம்ம அண்ணனா மனசுல ஏத்துக்கணும்ல, அண்ணா என்று அவரை நான் மனசுல ஏத்துக்கிட்டேன்.
ஆ. அவர் யாரு?
அவரு தான் இந்த உலகமெல்லாம் நல்லவர்களை எல்லாம் வாழ வைத்து தீயவர்களை எல்லாம் அழிக்கின்ற தொழிலை செய்யக்கூடிய துஷ்டர்களுக்கெல்லாம் சிருஷ்டி பரிமாணம் செய்யக்கூடிய ஹரிபரந்தாம மாயக்கண்ண பெருமாள் தான் எங்க அண்ணன்.
ஆ. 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 அட மாயம் பெருமாள்.
ஆமா, கொஞ்சம் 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 லெவலு.
அட பெருமாள் சாமி, அவர் தான் உங்க அண்ணன்.
ஆமா ஆமா, மாயம் பெருமாள் என்று சொல்லக்கூடிய மாயவர் தான் என்னுடைய அண்ணன்.
நீங்க படிச்சிருந்தாலும் அவர் அண்ணனா ஏத்துக்கிட்டீங்க.
அண்ணனா ஏத்துக்கிட்டேன்.
ஆ சரி, முதல்ல படிச்சவங்கல்ல, அது யாரு?
அதுக்கு ஆமா, அதுதான் சொல்றேன்.
ஆ.
இரண்டாவதாக மூன்றாவதாக படிச்சார்ல, அவர் பிறந்தவொடனே என்ன பண்ணாரு?
ஆ. ஆ.
நானும் அதே பிறந்த மணியா இருந்தேன்.
ஆ.
மானத்தை மறைக்க வேண்டும் சொல்லி முதல்ல வந்து எம்பெருமான் மாயக்கண்ணன் தான் என்னுடைய மானத்தை மறைக்க இந்த சிவப்பு நிறைய புடவை எடுத்து கொடுத்தாரு.
ஆ. ஆ. ஓஹோ.
மானத்தை காப்பாற்றணும், தங்கச்சி இப்படி இருக்குது நல்லா இருக்குதான்னு சொல்லி அவருடைய கிருபையாலே முதல் முதல்ல சிவப்பு புடவை என்று சொல்லக்கூடிய செவ்வாடை எனக்கு எடுத்து என்னுடைய மானத்தை மறைக்கிறதுக்காக மாயவர் கொடுத்தது.
ஆ. அம்மனத்தோட இருக்குது, நல்லா இருக்காது. ஆ. ஆ. அப்படியா?
அதனாலதான் எப்பவுமே எனக்கு சிவப்பு புடவைன்னா பிடிக்கும், செவ்வாடைன்னா ரொம்ப பேரு, செவ்வாடைக்காரங்கிற பேரு எனக்கு அதனால வந்ததுதான்.
ஆ. அட அதான் இதுக்கெல்லாம் போகிற மாதிரிலாம் செவ்வாடை போட்டு போகிறாங்க.
ஆமா ஆமா, ஏன்னா ஓம் சக்தி கோயிலுக்கு முதலாக வந்து உமைவேல் பார்வதி கட்டின புடவையே செவப்புடவை தான்.
அது என்ன கோயிலுப்பா? ஓம் சக்தி கோயிலுக்கு ஆ
தன்னுடைய மானத்தை மறைக்க எம்பெருமான் மாயவர் எடுத்து கொடுத்த புடவை செவப்புடவை.
ஆ
அதனாலதான் எங்க போனாலும் முதல்ல வந்து ஆயாளுக்கு,
அட மேல்மருவத்தூர் போகும்போது கூட சிவப்பு தான் கட்டிட்டு போகிறாங்க. ஆ ஆ ஆ ஆ
ஆமா, அது காரணமே அதுதான். சரி, அப்படியாக மானத்தை மறைத்து விட்டார். அப்புறம் எங்க அண்ணன் கிட்ட சொல்றாருன்னா, நடந்த விஷயமெல்லாம் சொன்னேன்.
ஆ
இதோ இந்த குழந்தையை நான் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டேன்.
ஆ
ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு ஆம்பளை படைச்ச கண்ணே தங்கா கண்ணே தேவின்னு பக்கத்துல வந்தாரு.
ஆ
ஆனா வந்து என்னுடைய அருகில பார்த்து பயந்து ஓடிவிட்டார்.
ஆ சரி.
என்ன செய்வது என்று அவரிடத்துல சொல்ல, அம்மா நான் உனக்கு ஒரு யோசனை சொல்றேன்.
ஆ
அதாவது வந்து உனக்கு கல்யாணம் ஆகல, ஒன்னும் ஆகல, ஆனா உனக்கு கை குழந்தை மாதிரி பையன் இருக்கிறான்.
ஆ ஆ
ஒரு பெண்ணாகப்பட்டவள் இந்த பூமியில பிறந்து விட்டால் ஆண் இல்லாமல் பெண் வாழ முடியாது, பெண் இல்லாமல் ஆண் வாழ முடியாது.
ஆ ஆ
உனக்கு ஒரு துணையை நான் ஏற்பாடு பண்ணி தர்றேன்.
ஆணுக்கு பெண் துணை தேவை, பெண்ணுக்கு ஆண் துணை தேவை.
உனக்கு ஒரு துணை தேவை.
ஆ
நான் உனக்கு ஒரு ஆண் துணை நான் உனக்கு ரெடி பண்றேன்.
ஆ
அதனால துணையை நான் ஏற்பாடு செய்கிறேன், நான் சொல்ற மாதிரி கேளு அப்படின்னு சொல்லி மகாவர் சொல்றாரு.
ஆ சரி.
அவர் வார்த்தை கேட்டுக்கிட்டு நானும் மனதார அண்ணா நீங்க என்ன சொன்னாலும் சரி நான் ஏற்றுக்கொள்றேன்னு சொல்லி எங்க அண்ணன் சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஆ
அதுக்கு என்ன சொல்றாருன்னா, அதாவது ஒரு பெண்ணாகப்பட்டவள் முதல்ல வந்து இரண்டு கண்களோடு அழகாத்தான் இருக்கணும்.
ஆ ரெண்டு கண்ணோட.
எப்படி?
ஆ
ஆமா, உனது இடது கண் வலது கண் ரெண்டு கண்ணு போதும், உனக்கு நெற்றிக்கண் வேண்டாம், நெற்றிக்கண்ணு முதல்ல எடுக்கணும் அப்படிங்கிறாரு.
ஆ ஆ ஆ
நானும் சரின்னு ஏத்துக்கிறேன். இரண்டாவதாக என்னுடைய கையில வர்ற பெண்கள் எப்பவுமே ஆயுதம் எடுக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
ஆனா நீ கையில வச்சிருக்கிற சூலாயுதத்தை பார்த்தா எனக்கே பயமா இருக்குது.
ஆ.
அதனால சூலாயுதம் உங்களுடைய கையில இருக்கக்கூடாது.